சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
1. கிணறில் போட்டேன். 2. கிணற்றில் போட்டேன். 3. கிணறில் போட்டேன். 4. கிணற்றில் போட்டேன்.
2. கிணற்றில் போட்டேன்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. 12. 2. 12. 3. 12. 4. 12.
விடை 3. 12.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சுவரில் வரைந்தேன். சுவற்றில் வரைந்தேன். சுவரில் வரைந்தேன். சுவரில் வரைந்தேன்.
விடை 4. சுவரில் வரைந்தேன்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. தங்கை வருகிறது. 2. தங்கை வருகிறாள். 3. தங்கை வருகிறான். 4. தங்கை வந்தது. விடை தங்கை வருகிறார்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. வயிறு பசிக்கிறது. 2. வயிறு பசிக்கிறது. 3. வயிற்று பசிக்கிறது. 4. வயிறு பசிக்கிறது. விடையை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும்.
மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை பின்னினர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை முடைந்தனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை செய்தனர். விடை பி. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர்.
வழுவுச் சொற்களை நீக்கி எழுதுக. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஏ. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மரம் வீசின. பி. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. சி. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மரம் வீசின. டி. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. விடையை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும்.